Hi friends, welcome to our channel. இப்போ நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. என்ன டவுட் அப்படின்னா, இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கும் சரி குரூப் டூக்கும் சரி நாம் வந்து புக் வைஸ் படிக்கலாமா இல்லை வந்து சிலபஸ் சிலபஸ் இருக்குங்களே சிலபஸ் வைஸ் படிக்கலாங்கிறதா டவுட் இருக்குது இல்லைங்களா? அந்த டவுட்டுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துக்கோங்க, வந்து நான் ஸ்கூல் புக்கு வச்சுருக்கேன். இப்போ வந்து சிலபஸ் இருக்குங்களா, சிலபஸ் வந்து சிலபஸ் நான் தனியாக பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கேன்னா பார்த்துக்கோங்க, சிலபஸ்ஸு தனியாக இருக்குது இல்லையா? இப்போ பாருங்கள், ஸ்கூல் புக்கில் ஸ்கூல் புக் வைஸ்லேயும் நான் வந்து ஆல்ரெடி படித்து வச்சுருக்கேன் இல்லைங்களா? ஸ்கூல் புக் வைஸும் படித்து வச்சுருக்கேன், சிலபஸ் வைஸும் படித்து வச்சுருக்கேன் இல்லையா? சரி ஓகே. இப்போது எது பெஸ்ட்டுங்கிறத நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க, ஓகேங்களா? சரி ஓகே. இப்போ புக் வைஸில் பார்த்தீங்க அப்படின்னா, புக் வைஸில் வந்து ஒரு சிக்ஸ்த்து புக்கு எடுத்துட்டோம்னா எல்லாமே இப்போ எல்லாருமே காலேஜ் ஆகிருக்காங்க இல்லையா? இப்போ பாரதிதாசன் சரி, பாரதியார் சரி, பாரதியாரும் சரி, அப்புறம் என்னென்ன அறிஞர்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஒரு மெர்ஜ் ஆகி சிக்ஸு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும், அப்புறம் ஓல்டு புக் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எல்லாம் மெர்ஜ் ஆகிருக்காங்க இல்லையா? மெர்ஜ் ஆகிட்டாங்க. இது வந்து ஸ்கூல் புக் வைஸ் பார்த்தா இப்படி இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்கள், இப்போ வந்து சிலபஸ். இப்போ சிலபஸில் இந்த பகுதி இ எடுத்து இ எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த ஈயில் பாரதியார் இருக்கார், பாரதிதாசன் எல்லாமே ஒரே மொத்தம் ஒரே இதாக இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ஒரே மொத்தமாக பார்க்கும்போது நமக்கு இவங்களாம் எங்கே இருக்காங்கன்னு தெ தெரியறதுக்கு நமக்கு ஸ்கூல் புக் வேணும் இல்லையா? அந்த ஸ்கூ அந்த தெரியறதுக்கு ஸ்கூல் புக் வேணும். அதுவும் இல்லாமல் ஸ்கூல் புக்கை விட்டு இன்னொன்று என்னென்னா, நம்ம நான் அடிக்கடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், வே ஒரு நல்ல வேட்டை செடி வேணும் இல்லையா? ஒரு நல்ல ஒரு வேட்டை செடி வேணும். அங்கே பாரு, நான் வச்சுருக்கேன்னா பாரதியார் பாரதிதாசன் எங்கே இருக்காருன்னா அதை நான் வச்சுருக்கேன், புரியுதுங்களா? சரி ஓகே. இப்போ இப்போ பார்த்துக்கோங்க, இப்போ ஸ்கூல் புக் வைஸு வந்து பார்த்த ப படி நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ப படிக்கவே நம்ம கொஞ்சம் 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 ஈஸியாக இருக்கும் இல்லையா? இப்போ சிக்ஸ்த்து புக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ சிக்ஸ்த்து புக்காக ஒரு புக்கு நான் ஃபுல்லாக படித்து முடிச்சிருவேன், அவ்வளோதான். அடுத்து சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் டைம் முடிச்சிருவேன், செகண்ட் டைம் முடிச்சிருவேன், தேர்ட் டைம் முடிச்சிருவேன். அப்புறம் seventh, eighth, ninth, tenth, eleventh, twelfth நான் சிலபஸ் வைஸ் படித்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் ஓல்டு புக்கும் அதுதான், ஓல்டு புக்கில் டாப்பிக்கில் எது கவர் ஆகுதோ அது மட்டும் நான் படித்து வச்சுருவேன். அப்படின்னு அப்படின்னு தான் எல்லாம் படிக்கணும் இல்லையா? அப்படின்னு தான் நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. சில பேர் தெரியாமல் இருப்பாங்க. சில பேர் எப்படின்னா, இந்த சிக்ஸ்த்து புக் இருக்குன்னா அதை ஃபுல்லாக அப்படியே படிச்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் எக்ஸாமுக்கு வருமா வராதா அப்படின்னு கூட தெரியாது. இப்போ என்ன சிக்ஸ்த்துலேருந்து ப ஆறாவதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் புக்கு படிக்கணுமா? ஆமாம், சரி எடுத்து படிச்சிரு, எல்லாத்தையும் எடுத்து படிச்சிரு. இப்போ எல்லோரும் சில பேர் எதை எதை படிப்பாங்க தெரியுங்களா? இப்போது ஒரு இது ஆகாது அப்படின்னா அதை தான் அவங்க எடுத்து இப்போ படிச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அது அது எப்படின்னா, நான் ஒன்று ஒரு இது காமிக்கிறேன் பாருங்கள். அவங்க அந்த சில விஷயங்கள்லாம் படிக்கவே கூடாது. சில சில பேர் அதெல்லாம் படிச்சுக்கிட்டே வந்துட்டுருப்பாங்க. அதெல்லாம் தப்பு, ஓகேங்களா? அது புக் பேக்கில் நான் நிறைய கொடுத்துருப்பாங்க. அந்த புக் பேக்கில் தேவையில்லாத கண்டென்ட்ஸ் நிறையா இருக்கும்.
புரியுதுங்களா? இப்போ தேவையில்லாத கண்டென்ட்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இதை இந்த மாதிரிலாம் கண்டென்ட் இருக்குங்களா, சில பேருக்கு தெரியாது. அப்போது புக்கு இப்போ புக்கு ஃபுல்லாக படிக்கணும்னா இது ஃபுல்லாக படிக்கணுமாட்டு இருக்குது அப்படின்ட்டு இது இங்கே இருக்குங்கள, இது எல்லாமே படிச்சுட்டு இதை இதெல்லாம் இதெல்லாம் வந்து நெட்டில் தேடிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் என்ன வரும்னு தெரியலையே அப்படின்னு நெட்டில் தேடி டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்புறம் பாருங்கள் இங்கெல்லாம் இருக்குதுல்ல இது இந்த இதெல்லாம் சரி படிக்கணும் மாட்டிருக்கு, சரி ஓகே ஃபோன் எடு, உடனே ஃபோன் எடு, இதெல்லாம் என்னென்னு தெரியல, அப்படியே கூகுள் லென்ஸ் போடு, இது என்ன ஆன்சர் வருதோ அதெல்லாம் அங்கே பக்கத்தில் எழுதி வை அப்படின்னு எழுதி படிச்சுட்டு இருப்பாங்க. அப்படிலாம் படிக்கணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? இப்போ நீங்கள் எது படிக்கணும்னு தேர்ந்தெடுத்து படிச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து பாதி வேலை முடிஞ்சிடும், ஓகேங்களா? இப்போ புக் வைஸ் பார்க்கும்போது இவ்வளோ இவ்வளோ கண்டென்ட்ஸ் இருக்குது. சரி ஓகே, இதை வந்து புக்கை தனியாக வச்சுருவோம். இப்போது சிலபஸ் வைஸ் வரலாம், ஓகேங்களா? சிலபஸ் வைஸ் வந்து இப்போ பாரதியார் இருக்காரா வந்து நான் வந்து வேர்டு ஸ்டடி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னுமே தமிழ் அறிஞர்கள் தொண்டில் ஈயில் ஃபஸ்ட்டுமே பாரதியார் தான் இருப்பார் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாரதியார் தான். இப்போ அவர் ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுறாரு? சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைமில் முப்பதாம் பேஜ், சிக்ஸ்த்து ப ஃபஸ்ட் டைமில் முப்பதாம் முப்பதாம் பேஜில் கவர் ஆகிட்டு இருக்காரு, ஓகேங்களா? சிக்ஸ்த்து ஃப ஃபஸ்ட் டைம் முப்பதாம் பேஜ், முப்பதாம் பேஜில் அவர் வந்து க கவர் ஆகுறாரு. எங்கே முப்பது? ஆ முப்பது. காலநிலை மீண்டும் ஒரு பாடல் இருக்குது பார்த்தீங்களா, இருபத்தொம்போது. அவங்க முப்பது முப்பதுன்னா இது மட்டும் படிக்கணும் அப்படி அப்படின்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ தான் பாரதியார் இருக்காரா, சிக்ஸ்த்து புக்கில் இருக்கார். அடுத்த அடுத்த அடுத்து எங்கே இருக்காங்க? அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா டென்த்து புக்கு எயித்து புக்கில் இருக்காங்க. Eighth book, tenth book, twelfth book, eleventh book எல்லாம் நியூ புக்கு தான். அப்புறம் ஓல்டு புக்கு பா ஓல்டு புக்கு பார்த்தோன்னா சிக்ஸ்த்து புக்கு, நைன்த்து புக்கு, மறுபடியும் நைன்த்து புக்கு அதில் கவர் ஆகிட்டு இருக்காரு, ஓகேங்களா? இப்போ புக் வைஸு பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு படிக்கிறது ரொம்ப ரொம்பவே ஈஸி. நீங்கள் இப்போ சிக்ஸ்த்து புக் எடுக்கிறீங்க, எடுத்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னுமே நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன படிக்கணும் ஏது படிக்கணும்னு அதை தெ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்குங்க. இப்போ இது படிக்கணுமா படிக்கக்கூடாதா அப்படின்னு தெரியணும். ஒரு வேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா யூடியூப்பில் யாரோ ஒருத்தர் இந்த டாபிக் செலக்டட் டாபிக்ஸ் மட்டும் வச்சுருப்பாங்க. அந்த செலக்டட் டாபிக்ஸ் மட்டும் இவங்க படிக்கணும். நீங்கள் அதெல்லாம் படித்தது போக தான் மீதி என்னென்ன டாபிக் இருக்குது, நம்ம எதை எதுன்னு படிக்காமல் வச்சுருக்கோம் அப்போனா அதை தான் நம்ம படிக்கலாம் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா வரணும் இல்லைங்களா? இல்லை ஸ்டார்டிங் ஆரம்பித்த உடனே இப்போ சிக்ஸ்த்து புக் இருக்குது படிச்சுரு, எல்லாமே ஆட்டோ டு ஆட்டோ படித்து வச்சுரு அப்படின்னு படிக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ நீங்கள் எதை படிக்கணும், இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இய இப்போ இயல் இருக்குங்கள, இப்போ ஒரு ஃபஸ்ட்டு இயல் எடுக்கிறோன்னா இந்த இதுதான் ஃபஸ்ட்டு புக்கு, இப்போ தான் நீங்கள் தான் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்படி இருக்குது. ஓகே, இப்போது மொத்தமாக மூணு இயல் இருக்குது. மூணு இயலில் ஒரு ஒரு இயலுக்கு எத்தனை பாடம், ஆறு பாடம் பக்கம் வரும். இப்போ அந்த ஆறு பாடத்தில் ஓகேங்களா எது படிக்கணும், அதை வந்து எப்படி படிக்கணும், ஓகேங்களா, அதை கரெக்டாக நம்ம தெ ஸ்டார்டிங்லேயே தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் படிக்க படிக்க தெரிஞ்சிடும். அதை நம்ம தெ ப தெரிஞ்சு வச்சுக்கிறது பெட்ரு. எப்படி படிக்கணுங்கிறது தெரிஞ்சு வச்சிட்டிங்கனாவே நமக்கு பாதி புக்கையும் சரி சிலபஸையும் சரி கவர் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி இல்லையா? எப்படி படிக்கணும் அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு ஒரு பாடம் இப்போ வந்து இப்போ இன்பத்தமிழ் வருது அப்படின்னா பாரதிதாசன் இருக்கார், அந்த பாடத்தை கரெக்டாக படித்து முடிக்க முடியும் நம்மளால். இல்லைன்னா அதை வந்து படித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப ரொம்பவே கஷ்டம், ஓகேங்களா? இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய சஜஷன் கேட்டிங்க அப்படின்னா புக்கு இருக்குங்கள, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே புக்கு வைஸ் எல்லாம் படித்து வச்சுருங்க. புக்கு வைஸு இப்போது சிக்ஸ்த்துலேருந்து யாரும் ஸ்டார்ட் பண்ண வேணாம். Tenth, ninth, eighth, seventh, sixth அந்த மாதிரி நான் வந்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பெருசை முடிக்க பெருசு படித்து வச்சிட்டோன்னா சிறுசு படிக்கிறது ரொம்பவே ஈஸி. நான் பத்தாவது புக்கே படித்து வச்சுட்டேன், நைன்த்து இப்போ அதோட பெருசு படித்து வச்சுட்டேன், இப்போ சிக்ஸ்த்து செவன்த்துனா பெருசாக சீக்கிரம் படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லையா? என்னை இப்போ என்னை பொறுத்த வரைக்கும்னா சஜஷன்னா புக் வைஸ் படிக்கிறது பெட்ரு. ஏன் ஏன் இப்போதைக்கு சிலபஸ் வைஸ் வேணாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஆள் நீங்கள் ஒரு ஓரலாக புக் வைஸ் படிச்சிருந்தா மட்டும்தான் இவங்க பாரதியார் பாரதிதாசன்லாம் எங்கே இருக்காங்க உங்களுக்கு தெரியும். இப்போது இப்போ நீங்கள் சிலபஸ் வைஸ் நான் சிலபஸ் வைஸ் தான் படிப்பேன் அப்படின்னு புக்கு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாரதியார் இருக்கிற சிக்ஸ்த்து புக்கு ரெண்டே பேஜ் இருக்குது, எடுத்து படிப்பீங்க. அப்போ எயித்து புக் போயிடுவீங்க, டென்த்து புக்கு போயிடுவீங்க, அப்போ லெவன்த்து டுவெல்த்து போயிட்டே இருப்பீங்க. நீங்கள் எதை எப்படி படிச்சிங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு வேளை நீங்கள் புக் வைஸ் படிச்சுட்டு போயிருந்தீங்க அப்படின்னா புக் வைஸ் படித்தாச்சு, அப்புறம் சிலபஸ் வைஸ் எடுக்கும்போது உங்களுக்கே தெரியும், பாரதிதாசன் பாரதியார் இங்கே தான் இருப்பார் எடுத்து படி அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதனால் என்னோடய சஜஷன் கேட்டால் புக் வைஸ் படிக்கிறது பெட்ரு, ஓகேங்களா? உங்கள் எத்தனை பேருக்கு சிலபஸ் வைஸ் படிக்கிறது பெட்டரா இல்லை புக் வைஸ் படிக்கிறது பெட்டரான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போது தமிழ் பொறுத்த வரைக்கும் அதுதான். இப்போ ஜிகே பார்த்துட்டோம் அப்படின்னா ஜிகே வந்து பார்த்திங்கன்னா ஜிகேவும் புக் வைஸ் போகிறது தான் பெட்ரு. ஜிகே ஆறு டு பத்து வரலாறு, ப பன்னெண்டு வரலாறு, பொருளியல் அப்படின்றது இது படிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வேணால் நான் எல்லாம் படித்து வச்சுட்டேன், அப்போ நம்ம வந்து புக் வைஸ் போய்க்கலாம் போய்க்கலாம் இது சிலபஸ் வைஸ் போய்க்கலாம் அப்படின்னு போய்க்கலாம். என்னோட என்னோடய சஜஷன் கேட்டால் புக் வைஸ் போகிறது தான் ரொம்ப ரொம்ப பெட்ரு. இல்லை நான் சிலபஸ் வைஸ் தான் படிப்பேன் அப்படின்னா இது நீங்கள் சிலபஸ் வைஸ் படிக்கிறதுக்கு படிக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு நோட்டு போடணும். அந்த நோட்டில் நான் இன்றைக்கி இன்னிலேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா பாரதிதாசன் சிக்ஸ்த்து புக்கில் இது படித்தேன், எயித்து புக்கில் இதெல்லாம் படித்தேன், அப்புறம் டென்த்து புக்கு இதில் படித்தேன், லெவன்த்து டுவெல்த்து இதெல்லாம் படித்தேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அதெல்லாம் எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் ஓ இந்த டேட்டில் நான் இதெல்லாம் படித்து வச்சுருக்கேன் அப்படின்னு தெரியும். இல்லை ஒரு வேளை நீங்கள் புக் வைஸ் படிக்கும்போது ஆறாவது ஒரு புக்கு படிச்சிட்டேன், அவ்வளோதான், மூணு இயல் இருக்குது, சிக்ஸ் டைம் முடிஞ்சுது. அப்புறம் அடுத்த நாள் செவன்த்து ஒரு டைம் முடிஞ்சிச்சு, செவன் சிக்ஸ்த்தில் செகண்ட் டைம் முடிஞ்சுது, அடுத்த நாள் தேர்ட் சிக்ஸ்த்தில் தேர்ட் டைம் முடிஞ்சுது. மூணு நாளில் மூணு புக்கு படிச்சிடலாம், நினச்சா படிக்கலாம், ஓகேங்களா? நினச்சா மூணே நாளில் மூணு புக்கு படிக்க முடியும். ஒரு வாரத்தில் ரெண்டு புக்கு படிக்க முடியும், செவன் சிக்ஸ்த்து செவன்த்து முடிக்க முடியும். ஏன்னா அதெல்லாம் சின்ன சின்ன கண்டென்ட்ஸாக நீங்கள் ஒரே வாரத்தில் படித்து முடிச்சிடலாம், ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் இல்லை நான் வந்து அது நான் அப்படிலாம் படிக்க முடியாது அப்படின்னா இப்போ ஒன்றுமே இல்லை, நீங்கள் யூடியூப்பில் யாராவது இந்த கிளாஸ் நடத்தியிருப்பாங்க, அந்த வீடியோ எடுத்து பார்த்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப ரொம்ப ரொம்பவே சேவ் ஆகிட்டு இருக்கும் இல்லையா? ரொம்ப ரொம்பவே சேவ் ஆகும். இப்போது அவங்க வந்து இப்போ இந்த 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 புக்கை வந்து ஒரு மணி நேரத்தில் முடிச்சிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் அந்த ஒரு மணி நேரம் வீடியோ பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு மணி நேரம் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபோனெல்லாம் தள்ளி வச்சுட்டு ஒரே ஒரு லெட் எடுத்து புக்கு புக்கை ஓப்பன் பண்ணி, ஓகேவா, புக்கை ஓப்பன் பண்ணிங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓ அந்த கிளாஸில் அப்படி தான் நடத்துனாங்க, இன்பத்தமிழ் நீங்களே படிப்பீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அப்புறம் அவங்க சொ அவங்க சொல்கிறது உங்களுக்கு மைண்டுக்கு வந்துடும். இந்த லைன் வரும்போது தமிழுக்கு அமுதென்ற பேர் அந்த இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு அவர் சொன்னார்ல, கரெக்டு அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்துடும் இல்லையா? அதனால் உங்களுக்கு படிக்க தெரியலனா இப்படி படிச்சுட்டு போயிட்டே இருங்க. இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வைஸ் விட புக் வைஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறவங்க புக் வைஸ் போயிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஃபுல் ரிவி நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது புக் வைஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் வந்து டெஸ்ட் பேட்ச்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வர செப்டம்பருக்கு இது குரூப் டூ முடிஞ்சதுக்கப்புறம் பதினாறுலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். அது அதுக்கப்புறம் இந்த வர வாரத்தில் அந்த சண்டே சண்டே டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா? அந்த சிலபஸ் வைஸ் டெ டெஸ்ட்டு வந்து வந்துகிட்டே இருக்கும். இப்போது பிகினராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி படிச்சவங்களா இருந்தாலும் சரி, கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? விருப்பம் இருக்கிறவங்க அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்குண்டான அந்த உண்டான டீட்டெயிலாம் இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து மேலே கார்டு இருக்குங்கள, அதுலேயும் தரேன். இல்லை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்கள் வேணுங்கிறவங்க அதை இப்போ பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.